இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடைங்க. ஒரே ஒரு செடி தான். அந்த ஒரு செடியிலையும் நிறைய கொத்து கொத்தாக காய்கள் வச்சுருக்கு. சுண்டைக்காய் தான். இந்த சுண்டைக்காய் ஏற்கனவே நம்ம இந்த செடியில் பறிச்சுட்டு கவாத்து பண்ணி அதுக்கப்புறம் இது துளிர் விட்டு இப்போ திரும்பவும் பூ வச்சு நிறைய காய்கள் வச்சுருக்கு. ஒரு ஒரு கிளைகள்லையும் கொத்து கொத்தாக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒரு வேளைக்கு இது நமக்கு குழம்புக்கு சரியாக இருக்கும். கட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பியும் நம்ம கவாத்து பண்ணிவிட்டு கத்தாழையை கட் பண்ணி சொருகி வச்சா திரும்ப துளிர் விட்டு இதே போல் நமக்கு திரும்ப கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு முறையும் நம்ம கவாத்து பண்ணி விடவும் செய்யணும். ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம மண்ணை கிளறி விட்டு அதில் காய்கறி வேஸ்ட்டை கொட்டி நம்ம மூடி விட்டோம்னா அதுக்கு தேவையான உரங்கள்லாம் அதில் நமக்கு கிடச்சிரும். அடுத்து கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடியிலையும் இப்போ நிறைய பூக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து நம்ம வெள்ளை அரளி. வெள்ளை அரளி பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ இருந்ததுங்க. எப்படி இவ்வளோ பூ வருதுன்னே தெரியல. நம்ம காய்கறி வேஸ்ட்டு, கழிவு வேஸ்ட்டு தான் போடுறோம். வேறு எதுவுமே இப்போ ரொம்ப கொடுக்கவே இல்லை. காய்கறி கழிவு தான் நான் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மண்ணை கிளறிட்டு அதில் போட்டு வைக்கிறேன். இது செடி அவரை. இந்த செடி அவரை ஏற்கனவே உங்களுக்கு நான் நிறைய காய்கள் பறிச்சுட்டு இதையும் கவாத்து பண்ணிவிட்டு பூக்கள் வந்திருக்குன்னு சொல்லி ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ எவ்வளோ பிஞ்சுகள் வச்சுருக்கு பாருங்கள். எவ்வளோ பூ இருந்ததோ அவ்வளோ பூக்களும் அந்த அளவுக்கு உதிராமல் அது எல்லாமே பிஞ்சாக மாறி இது எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே காய்கள் பறிக்கும்போது திரும்ப உங்களுக்கு அந்த வீடியோ காமிக்கிறேன். அவ்வளோ காய்கள் அதில் நிறைய வச்சுருக்கு. இது நந்தியாவட்டை. இதுவும் ஒரு சிறிய மரம். இந்த செடியும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இலை சுருட்டல் மாதிரி நிறைய இலை சுருட்டல் பூச்சி இதில் இருந்தது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம பூச்சி விரட்டி, அதாவது இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட்டு அந்த கரைசல், அப்படி இல்லைன்னா மீன் அமிலம் இதெல்லாம் தெளிச்சிட்டு வந்தாலே செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் நம்ம மாடித்தோட்டத்தோட இன்றைக்கி ஒரு சின்ன அறுவடை. எவ்வளோ சுண்டக்காய் கிடச்சிருக்கு, பூக்கள் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள்.